உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
குறைந்த தரவரிசையில் முதல் தடவையாக உள்ளது. அனைத்துலக வேளாண்மை மேம்பாட்டு நிறுவனம் I M D உலக போட்டித் திறன் தரவரிசையில் மலேசியா சற்று சரிந்துள்ளதை அரசாங்கம் உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் Khairy Jamaluddin வலியுறுத்தினார். மடானி அரசாங்கத்தின் வெற்றியின் அளவுகோலாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தரவரிசையை மேற்கோள் காட்டியது மிகவும் பொருத்தமானது. போட்டித்தன்மை தரவரிசையில் அறுபத்தி ஏழு நாடுகளில் மலேசியா முப்பத்தி நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. ஆசிய பசிபிக் நாடுகளில் இந்தோனேஷியா தாய்லாந்தை விட குறைந்த தரவரிசையில் முதல் தடவையாக உள்ளது. மலேசியா பொருளாதார செயல்பாடு, அரசாங்க திறன், வணிகத்திறன் உள்ளிட்ட அனைத்து காரணத்தினாலும் சரிவை சந்தித்தது. துன் we D Sampanthan ஒரு சகாப்தம். இந்நாட்டின் சுதந்திர தந்தைகளின் ஒருவரான துன் we D Sampanthan ஒரு மனிதநேய பண்பாளர், இந்திய சமூகத்தின் தலைவராகவும் பொறுப்பேற்றவர் என்று பாராட்டினார் பிரதமர் துறையின் சட்டத்துறை துணை அமைச்சர் மு குலசேகரன். அன்றைய நாளில் தோட்டங்கள் துண்டாடப்பட்ட போது மக்கள் வெளியேறும் நிலை ஏற்பட்டது. அதனை களைவதற்கு பத்து வெள்ளி வசூல் செய்து பல தோட்டங்களை வாங்கினார் துன் சம்பந்தன். லண்டனில் சட்டத்துறையில் பயின்ற மாணவர்கள் பணப்பிரச்சனைகளை எதிர்நோக்கியதை அறிந்து நிதியுதவி வழங்கியவர் துன் சம்பந்தன். தோட்டங்கள் வாங்கும் போது அவருடன் செல்வது வழக்கம் என்று கூறினார் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் டத்தோ ப சகாதேவன். இந்நிகழ்வில் வழக்கறிஞர் தேவகுஞ்சரி துன் சம்பந்தன், விரிவுரையாளர் திருஞான சம்பந்தன் முத்துசாமி, பொதுமக்கள் கலந்து சிறப்பித்தனர்.
ஆரம்ப இசைக்கல்வி மையம் ஜொகூரில் இசைக்கல்வியை மேம்படுத்துவதில் முதல் இடத்தில் இருக்கின்ற ஆரம்ப இசைக்கல்வி மையம் வீணை, தபேலா போன்ற இசைக்கருவிகள் இசை மீது ஆர்வம் கொண்டு கற்க விரும்பும் புதியவர்களை வகுப்பிற்காக எதிர்பார்க்கிறது. இந்திய இசை பட்டதாரிகளால் நடத்தப்படும் வகுப்புகள் தகுதியான ஆசிரியர்கள் நிரூபிக்கப்பட்ட பாடத்திட்டத்துடன் வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. மேல் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது இரண்டு ஒன்று என்ற எண்களில் தொடர்பு கொள்ளவும்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.